Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கையேந்தி பவன் ஆட்டுக்கறி சூப் சுவையில் இன்றைக்கி வீட்டிலே எப்படி சூப் செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் டைம் கடையில் வாங்கவே மாட்டீங்க. கறி சாப்பிடாத குழந்தைங்களுக்கு வீட்டிலே இந்த மாதிரி வாரம் ஒரு முறை செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விரும்பி குடிப்பாங்க. வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இன்றைக்கி ஆட்டுக்கறி சூப் செய்கிறதுக்கு 250 கிராம் மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். மட்டனை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. அடுத்து சூப் எப்போவுமே செய்யும்போது இந்த மாதிரி கொஞ்சமாக கடையில் கொழுப்பு வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி கொழுப்பு சேர்த்து செய்யும்போது சூப்பு நல்லா திக்காகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுத்து இன்றைக்கி ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பெரிய டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு டீஸ்பூன் சீரகம், 2 டீஸ்பூன் மல்லி விதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மிக்சி ஜாருக்கு மாற்றி மைய அரைக்கணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் இந்த மாதிரி கரகரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து இன்றைக்கி சூப் குக்கரில் தான் செய்ய போகிறோம். கொஞ்சம் அகலமான குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ இதோட ஒரு 3 மராட்டி முட்டு, 2 பட்டை, 4 கிராம்பு, 2 கல்பாசி, 2 பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதோட ஒரு அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நல்லா நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. எப்பவுமே சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி நசுக்கிட்டு சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லாதவங்க பெரிய வெங்காயத்தை கூட பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு 10 உரிச்சப்பல் பூண்டை நல்லா நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இது ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். ஸ்டவ்வை கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா நான் எண்ணெய் அதிகமாக சேர்க்கல, அதனால் வதங்கும் போது அடி பிடிக்கும். இப்போ காரத்துக்காக ஒரு 4 பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா காரம் பிடிக்குன்னா இன்னும் கூட 2 பச்சை மிளகாவை நறுக்கி கூட சேர்த்துக்கோங்க. அடுத்து இதோட 2 மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை, கொத்தமல்லி இலையை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வர்றதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தக்காளியை நல்லா வதக்கிக்கோங்க. ஏன்னா நம்ம எண்ணெய் கம்மியாக சேர்த்துருக்கோம், அதனால் தக்காளி வதங்கும் போது அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. நம்ம சேர்த்துருக்க புதினா கொத்தமல்லிலாம் நல்லா சுருங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க ஆட்டுக்கறியும் கொழுப்பையும் இதோடு சேர்த்துக்கோங்க. இதோடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை இதோட சேர்த்துக்கலாம். நம்ம வேறு மசாலா எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. முக்கியமாக சீக்ரெட் மசாலான்னு பார்த்திங்கன்னா இந்த சீரகத்தூள், மல்லித்தூள், பெருஞ்சீரகத்தூள் தான். இப்போது மறுபடியும் ஒரு அரை டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு நம்ம சேர்த்துருக்க மசாலா நல்லா வதங்கி வர வரைக்கும் இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகட்டும்.
இப்போ பாருங்கள், இது நல்லா இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வந்திருக்கு. பார்த்திங்கன்னா தெரியும், நம்ம சேர்த்துருக்க கறியோட கலரும் நல்லா மாறி வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் சூப்புக்கு தேவையான அளவு தண்ணி நான் ஒரு 2.5 லிட்டர் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணி சேர்த்திங்கன்னா சூப் கொஞ்சம் சல்லுன்னு இருக்க மாதிரி இருக்கும். இதை கலந்து விட்ட பிறகு பாருங்கள், இந்த சூப்போட கலர் பார்த்திங்கனாவே தெரியும், அப்படியே கடைகளில் கிடைக்கிறது போலவே இருக்கும். நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவுலாம் எதுவுமே சேர்க்கல, ஆனாலும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும். மறுபடியும் சூப்புக்கு தேவையான அளவு நான் ஒரு அரை டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு உப்போட அளவு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா குக்கர் விசில் வச்ச பிறகு இன்னும் கூட லேசாக சுண்டி வர ஆரம்பிக்கும். அதனால் உப்பு நம்ம தேவைப்பட்டால் கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு மூடி 6 விசில் அல்லது 7 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ விசில் போட்டு 6 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ குக்கர் 6 விசில் வந்துடுச்சு. இப்போ ஏர் முழுவதுமாக ரிலீஸ் ஆகட்டும். அதன் பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஏர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா நல்லா சுட சுட நல்லா டேஸ்டியான கையேந்தி பவன் சுவையில் ஆட்டுக்கறி சூப் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே இன்னும் காரத்துக்காக கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் சேர்த்துட்டு இந்த மாதிரி சர்வ் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கன்சீவாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வாரத்தில் ஒரு முறை செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக குடிப்பாங்க. வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.